அன்பானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் அதில் இருக்கிற முதல் ஏழு வசனங்களில் இயேசு கிறிஸ்து மறுரூபமாகும் நிகழ்வினை நாம் இங்கு காண முடிகிறது. இயேசு ஏன் மறுரூபமாக வேண்டும்? ஏனென்றால் இயேசு தெய்வீக தன்மையினை கொண்ட மனுஷகுமாரன் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே அவர் மறுரூபமானார். இதில் மோசே மற்றும் எலியா வந்து அவரோடு பேசுவதற்கு காரணம் என்னவென்றால், மோசே பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த தேவனுடைய மனுஷனாவார். தேவனோடு நெருங்கிய தொடர்பை உடைய மனிதர். தேவன் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணி கானான் தேசத்தில் குடியேற பண்ணினார். இந்த மோசேயின் மூலமாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய சட்டங்கள் அல்லது கற்பனை அல்லது நியாயப்பிரமாணமானது கிடைத்தது. இதனை மோசேயின் சட்டங்கள் என்றும் அல்லது மோசேயின் நியாயப்பிரமாணம் என்றும் அழைப்பர். இதனால் பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தின் பிரதிநிதி மோசே ஆவார். இயேசு கிறிஸ்து மறுரூபமாகுதலில் அவரோடு கூட பேசிய மற்றொரு நபர் எலியா ஆவார். இந்த எலியா பழைய ஏற்பாட்டில் மிக முக்கியமான மற்றும் துடிதுடிப்பான தீர்க்கதரிசி. இவர் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு பிரிந்து பாகாலை வழிபட்டனர். இப்படிப்பட்ட காலத்தில் எலியா இஸ்ரவேல் ஜனங்களை தேவனிடத்திற்கு திரும்பும்படி அழைத்தவர். மோசே மூலமாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டாலும் இந்த நியாயப்பிரமாண சட்டங்களை பாதுகாத்து நடந்து பாகாலை வழிபடும் ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிட்டவர் எலியா. இவர் தேவனுக்காக வைராக்கியமாக வாழ்ந்தவர். அதனால் இவர் தீர்க்க தரிசன புஸ்தகங்களின் பிரதிநிதியாக கருதப்பட்டார். பழைய ஏற்பாட்டை இரண்டாக பிரிப்பர். நியாயப்பிரமாண புஸ்தகம் மற்றும் தீர்க்க தரிசன புஸ்தகம் என்று பிரிப்பர். இவைகளின் பிரதிநிதி மோசே மற்றும் எலியா ஆவர். புதிய ஏற்பாடு அல்லது புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. இயேசு நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்றி புதிய உடன்படிக்கையை கொடுத்தார். ஆகவே இயேசு இந்த புதிய உடன்படிக்கை அல்லது புதிய ஏற்பாட்டின் பிரதிநிதி ஆவார். இதனை வெளிப்படுத்தவே மோசே மற்றும் எலியாவும் அவரோடு பேசினவர்களாக காணப்பட்டனர்.